Welcome to KORKAI ACADEMY. நண்பர்களே, போன வகுப்பில் மரபுத்தொடர் அகர வரிசையில் அ முதல் ஆ வரிசை வரை பார்த்தோம். இந்த வகுப்பில் இ முதல் உ வரை பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். முதல் வார்த்தையாக இசகு பிசகு, இல்லைன்னா இசக்கு பிசகு. இதில் இசகுன்ற வார்த்தை இசைவு அப்படின்ற வார்த்தையோட திரிபு. இந்த இசைவுக்கு பல பொருள் இருக்குது. இயல்பு, தகுதி, உடன்பாடு, பொருத்தம், செயல். இது எல்லாமே இசைவு அப்படின்ற சொல்லுக்கான பொருள். பிசகுன்றது தவறு அப்படின்ற பொருளை குறிக்கும். அப்போ இசைவு பிசகு அப்படின்னா ஒருத்தனோட இயல்பு அறிஞ்சு அவனை ஏமாத்துறது, முறைகேடு பண்ணுறது. ஒருத்தனோட இயல்பை அறிந்து வெள்ளந்தியாக இருப்பான், அவனோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அவனை ஏமாத்துறது தான் இசைவு பிசகு. இசகு பிசகு அவன்கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தனோட இயல்பை அறிந்து அவனை முறைகேடு செய்யுது. அடுத்து இசைகேடு. நம்ம படிச்சிருப்போம், இசைனா புகழ் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்போ புகழ் கெட்ட நிலை, சீர்கெட்ட நிலை, அவ்வளோதான். அடுத்து இசைவு கேடு, அதே தான். இசைவுக்கு இயல்பு, காரியம், செயல், பொருத்தம், தகுதி, உடன்பாடு இது எல்லாமே இருக்குது. இப்போ பொருத்தம்ன்றது பார்த்திங்கன்னா இசைவு கேடு, இசைவு பொருத்தம், பொருத்தக்கேடு, பொருத்தமின்மை, செயல், காரியக்கேடு, அவ்வளோதான். அடுத்து இடக்கடக்கல், நம்ம தகுதி வழக்கில் பார்த்துருப்போம். சொல்லத்தகாத சொல்லை திருத்தி வேறு வகையாக சொல்லுதல். அடுத்து இடக்கு முடக்கு, சங்கடம். இடக்கு முடக்க பேசாத அப்படின்பாங்க. சங்கடம் வர மாதிரி பேசக்கூடாது அப்படின்றது. இடங்கெட்ட பாவி, அதாவது இங்கே இடம்ன்றது தன்னோட இடத்த விடுறது. அது பணக்காரனாக இருந்து ஏழையாக மாறுறது, நல்லவனாக இருந்து கெட்டவனாக மாறுறது. அந்த தன்னோட இடத்த விட்டு அவன் வேறு வேறு அதோட எதிர்நிலைக்கு திரும்புறது, அதை இடங்கெட்ட பாவி, சீரழிந்தவன். அடுத்து இடங்கெட்ட பேச்சு, ஒழுங்கற்ற சொல். எந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை பேசணும். இடங்கெட்ட சொல்னா ஒழுங்கற்ற சொல். அடுத்து இடங்கேடு, அதான் இடம், பணக்காரனிருந்து ஏழையாக மாறுறது. இல்லைன்னா இந்த இடத்துல தான் நம்ம சாலையில் இடதுபுறம் தான் செல்லணும் அப்படின்னு இடதுபுறம் தான் போகணும். அதை விட்டு நம்ம இடங்கேடு தாறுமாறாக போனோம்னா அது தாறுமாறுன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். இடம் கொடுத்தல் அப்படின்றது கண்டிப்பின்றி நடக்க விடுதல், இல்லைன்னா பிடி கொடுத்தல். இடம் கொடுத்து அவனுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்ட அப்படின்றது அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவனை கண்டிப்பு இல்லாமல் நடத்திட்டோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பிடி கொடுத்தல். அவன் ஒன்று சொல்கிறான்னா நம்ம அதுக்கு பிடி கொடுத்துட்டோம்னா அது இடம் கொடுத்தல் தான். ஒருத்தன் நமக்கு பொருந்தாதவன்னா அவனுக்கு பிடி கொடுக்காம இருக்கணும். பிடி கொடுத்துட்டா அவன் வந்து நம்மளை ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிடுவான். இதான் இடம் கொடுத்தல்னா கண்டிப்பின்றி நடக்க விடுதல், இல்லைன்னா பிடி கொடுத்தல். அடுத்து இடம்படுதல், விசாலித்தல்.
இந்த விசாலித்தல் அப்படின்ற சொல் வந்து விசாலம் அப்படின்றதான் விசாலித்தல்னு வந்திருக்கு. அதாவது நமக்கு தெரியும் விசாலம்னா மிகப்பெரிய பரப்பு, இல்லைனா விரிவாதல், மிகுதியாதல், இந்த இதெல்லாம் வரும். அப்போ இடம் படுதல்னா விசாலித்தல், விசாலமாதல், அவ்வளோதான். இடம் பண்ணுதல், உணவு வழிபாட்டுக்கு இடத்தை துப்புரவு செய்தல், இடித்துரைத்தல் நமக்கு தெரியும், வற்புறுத்தி கூறுதல், அழுத்தி சொல்லுதல். இடுக்கு பிள்ளை, இடுக்குன்றது இங்கே இடுப்பை குறிக்கும். இடுப்பில் வச்சிருக்க பிள்ளை நம்ம கை குழந்தைன்னு சொல்லுவோம். கை குழந்தைய தான் நம்ம இடுப்பில் வைக்க முடியும். அப்போ இடுக்கு பிள்ளைன்னா கை குழந்தைன்னு அர்த்தம். இடுக்கு முடுக்கு, மூளை முடுக்கு, இடுமருந்து, வசிய மருந்து. இடைக்கிடை, இதை நம்ம பிரித்து பார்க்கணும். இடைக்கு இடை பொருள் வந்து ஊடே ஊடே. ஊடுன்றது வந்து இடையில்னு அர்த்தம். இப்போ இடைக்கிடைனா ஊடே ஊடேனா இடைக்கு இடையில, இடையில இடையில அப்படின்னு சொல்கிறோம்ல இந்த தற்காலத்தில், அதுதான். அடுத்து இடைக்குள்ளை, ஊடு தட்டு நம்ம பார்த்தோம். ஊடுன்னா இடையில போகிறது. அப்போ ஏற்கனவே ரெண்டு பேரும் கொள்ளையடிச்சிருப்பாங்க, அதுக்கு இடையில பூந்து ஒருத்தன் கொள்ளையடிச்சிட்டு வருவான். இல்லைன்னா ஏற்கனவே ரெண்டு பேர் வருமானம் சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க, அதுக்கு இடையில போய் ஒருத்தன் வருமானத்தை கொண்டு வர்றதான் ஊடு தட்டு அப்படிம்பாங்க. இந்த வார்த்தையும் இதுக்கு அடுத்த வார்த்தையும் பாருங்களேன், இடைத்தட்டு இடைக்குள்ளை. அப்போ இடைக்குள்ளைன்னா இடைத்தட்டு, இடைத்தட்டும் ஊடுதட்டும் ஒன்று தான். ஊடுனாலும் இடையினாலும் ஒன்று தான். ஊடுருவல் அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பேன். ஊடுருவல்னா ரெண்டுக்கு இடையில உள்ளே போகிறதான் ஊடுருவல்னு சொல்லுவாங்க. அப்போ இடைக்குள்ளை ஊடுதட்டு, அடுத்து இடைத்தட்டு இடைக்குள்ளை. சரி, இது ரெண்டும் ஒரே பொருள் தான். இடைச்சுவர் இடையூறு, ரெண்டுக்கு இடையில பொதுவாக ஒரு சுவரில் போகிறப்ப அது இடையூறான சுவர் தான். அடுத்து இடை தெரிந்து, அதாவது இடம் தெரிந்து, அதுதான் இடை தெரிந்து. இடம் தெரிந்து, செவ்வின்னா இங்கே சூழ்நிலை, செவ்வி அறிந்து, இடை தெரிந்துன்னா இடம் தெரிந்து, சூழ்நிலை அறிந்து பேசணும்னு சொல்லுவாங்க. இடைவிடாமல் எப்போதும். அடுத்து இடைவெட்டிலே தற்செயலாய், இரண்டுக்கு இடையில் தற்செயலாக நம்ம ஒன்று வெட்டுறோம் அப்படின்னா தற்செயலாக வேற ஒன்று வெட்டிடுவோம், அதுதான் இடைவெட்டிலே அப்படின்னா தற்செயலாய். இட்டு கட்டுதல், இரண்டுக்கு இடையில் ஒருத்தனை மட்டும் ஒன்று சொல்கிறான், அதை நம்ம இன்னொருத்தர் சொல்லும்போது இடையில ஒன்று இட்டு அதை நம்ம கட்டுவோம், அதுதான் இட்டு கட்டுதல். இல்லாததை ஏற்றி சொல்லுதல், இருக்கிற இதுலேயே இடையில நம்ம ஏற்றி ஒன்று சொல்லுவோம். அடுத்து இமை பொருந்துதல், தூக்கமடைதல், உறங்குதல், இரட்டு முறையில் தெரியும், இரு பொருள் போட பேசுதல். அடுத்து இரண்டர கலத்தல், முத்தி அடைதல். இது வந்து உடலும் ஆன்மாவும் ஒன்றிதல், அதாவது ஒன்று வந்து இன்னொன்று கலந்துச்சுன்னா அது இன்னொன்று வந்து அந்த கலந்தது வந்து தெரியாமல் போகிறதா இரண்டர கலத்தல். இது ஆன்மீகத்தில் முத்தி அடைதல்னு சொல்லுவாங்க. அடுத்து இரண்டில் மூன்றில், 2-3 நாட்களுக்கு ஒரு தரம், 2-3 நாளைக்கு ஒரு தரம் வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறோம்னா அதுதான். அடுத்து இரண்டும் கெட்ட நேரம், மாலை பொழுது அந்தி பொழுது. ஏன்னா பகலும் இல்லாமல் இரவும் இல்லாமல் இது அந்த 6 மணி போல், அதுதான் ரெண்டும் கெட்ட நேரம்னு சொல்லுவோம் நம்ம. அந்தி பொழுது அப்படிம்போம். நம்ம மதியத்தையும் சொல்லுவோம் ரெண்டும் கெட்ட நேரம்னு. ஏன்னா நண்பகலும் இல்லாமல் மழை இல்லாமல் இருக்கும் அந்த டைம், அந்த நேரத்தில். அடுத்து ரெண்டும் கெட்டான், நன்மை தீன்மை அறியாதவன். இரண்டு நினைத்தல். இரண்டு நினைத்தல்னா நல்லதும் நினைக்கிறது, கெட்டது நினைக்கிறது. அது நம்ம கெட்டது தான் நடக்கும் அப்படின்றப்ப கெட்டது, கெடுதி நினைத்தல்னு சொல்கிறோம். இரண்டு படுதல். இது நம்ம பேச்சு வழக்கில் ரெண்டு படுறது, ரெண்டு பட்டு போச்சு அப்படின்மோ. பிரிவுபடுதல், ஐயுறுதல். இரண்டு எட்டில், இதை நம்ம பிரித்து பார்க்கணும். 2 எட்டில், 2 எட்டு வச்சா வீட்டுக்கு போயிடலாம். அதாவது நம்ம ஒருத்தர் கூப்பிட்றோம், அது ரொம்ப தூரமாக இருக்கணும், இல்லைங்க 2 எட்டு வச்சா வீட்டுக்கு போயிடலாம்னா டக்குன்னு போயிடலாம், விரைவாக போயிடலாம் அப்படின்றது தான் அந்த 2 எட்டில். அதுதான் 2 எட்டில். அடுத்து இருதலை கொல்லி. இருதலை கொல்லி எறும்புன்னு கேள்விப்பட்டிருப்போம். அது எந்த பக்கம் திரும்பினாலும் கடிக்க தான் செய்யும், எறும்பு கடிக்க தான் செய்யும், எந்த பக்கம் போனாலும் கடிக்க தான் செய்யும். அதான் எந்த எப்பக்கமும் துன்பம் செய்வது. அடுத்து இருதலை மணியன். இருதலை மணியன் வந்து இருதலை மணியன்னு மண்ணுளி பாம்பை சொல்லுவோம். அந்த மண்ணுளி பாம்பை எதுக்கு சொல்கிறோம்னா, இங்கே வந்து பொருள் என்ன பொருள்னா குறளை சொல்வோன்னு இருக்குது. இங்கே குறள்னா திருக்குறளில் பொய் சொல்கிறது, அங்கிட்டும் ஒன்று பேசுகிறது, இங்கிட்டும் ஒன்று பேசுகிறது. இங்கே ஒருத்தன் நல்லவன்றது, அங்கிட்ட போய் ஒருத்தன் கெட்டவன்றது. இதுதான் குறளை சொல்வோன். இருதலை மணியன்னா அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று மாற்றி மாற்றி பேசுகிறது. அடுத்து இருவல் நொறுவல். நொறுவல்னா நம்ம ஸ்நாக்ஸ் சொல்லுவோம், எதற்கு தீனி நொறுவல் அப்படின்போம். இடித்தும் இடியாதும் உள்ள அரிசி, நன்றாக மெல்லப்படாத உணவு, இதான் இருவல் நொறுவல்னு சொல்கிறது. அடுத்து இல்லாததும் பொல்லாததும் நமக்கு தெரியும், பொய்யும் தீங்கு விளைவிக்கும், இல்லாத பொல்லாத சொல்கிறான் அப்படிம்போம். இளம்படுதல், வறுமை அடைதல். இங்கே வடமொழியில் இளம்பாடு அப்படின்னா வறுமைன்னு அர்த்தம். இளம்பாடு அப்படின்னா வறுமைன்ற பொருள் இருக்குது, அதுதான் வறுமை அடைதல். அடுத்து இலைமறைகாய் நமக்கு தெரியும், மறைபொருள். அடுத்து இலவு கடித்தல். இதை பிரித்து பார்க்கணும். இலவுக்கு அடித்தல். ஒரு இலவு வீட்டுக்கு போனோம்னா அங்கே பெண்கள் எல்லாம் இலவுக்கு அடிச்சுட்டு அழுவாங்க. இதுக்கு என்ன பொருள்னா வீணுக்கு முயலுது. அங்கே அவங்க அடிச்சுட்டு நெஞ்சு நெஞ்சு அடிச்சுட்டு அழுகிறதுனால அவங்க வந்து எந்திரிச்சு வரப்போகிறதில்ல. அப்போ இது வீணுக்கு முயலுதல், அதுதான் பொருள் இங்கே. அடுத்து இலவு கொடுத்தல், துன்பம் கொடுத்தல். நம்ம வந்து ஏன்டா எனக்கு இலவு கொடுக்குற அப்படின்னு சொல்லுவோம், அது துன்பம் கொடுக்கறது. அடுத்து இழுக்கடித்தல், அலைய வைத்தல். ரொம்ப இழுக்கடிக்கிறான்டா அப்படின்றது, அதை அலைய வைத்தல். அடுத்து இழுத்து பறித்தல், வலிந்து கொள்ளுதல், போராடுதல். இந்த இழுத்து பறித்தலும் அங்கே இழுப்பு பறிப்பாதல்னு ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள். இழுப்பு பறிப்பாதல் அந்த வார்த்தையும் ஒன்று தான் கிட்டத்தட்ட. ஏன்னா இழுத்து பறித்தல்ன்றது வலிந்து கொள்ளுதல். ஒருத்தர் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான், அவன்கிட்ட வலிந்து போராடி வாங்குறது. இழுப்பு பறிப்பாதலும் அதே தான், போராடி ஒருத்தன்ட்ட பத்தியும் பத்தாமல் ஒருத்தன்ட்ட வாங்கிட்டு போகிறது. ஒருத்தன்ட்ட சாப்பாடு இருக்குது, ஒருத்தனுக்கு பசி, அப்போ போராடி அவன்கிட்ட சாப்பாடு அடித்து பிடிங்கிட்டு போகிறப்ப நமக்கு ஒரு கை சாப்பாடு தான் வரும்னா பத்தியும் பத்தாமல் இருக்கும், போராடி வாங்கிட்டு போகிறது தான். இழுத்து பறித்தலும் இழுப்பு பறிப்பாதலும் ஒன்று தான், போராடி வலிந்து வாங்கிட்டு போகிறது போதியது போதாதமா, போதியதும் போதாததுமா தான். அடுத்து இழுத்து விடுதல். நம்ம இழுக்கடித்தலும் இழுத்து விடுதலும் ஒன்று தான். நீட்டித்து விடுதல், வெளிப்படுத்துதல். இழுக்கடித்தல் வந்து அலைய வைத்தல். இங்கே ஒரு வார்த்தை புதுசாக இருக்குது, புதிதாய் உண்டாக்குதல், இழுத்து விடுதல்.
புதிதாய் உண்டாக்குதல், அவ்வளோதான். அடுத்த வார்த்தை இளநாக்கடித்தல். நம்ம முன்னாக்கு நுனிநாக்கு வந்து இளநாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இளநாக்கடித்தல்னா உடன்படாத போர் காட்டுதல். நாக்கை துருத்தாதரா அப்படின்பாங்கல்ல, அதுதான் இளநாக்கடித்தல்னா நாக்கு கடிக்கிறது அப்படின்றது நாக்கு துருத்துதல், உடன்படாதது போல் அவன்கிட்ட சொல்லாத அப்படின்றப்ப நம்ம நாக்கு கடிப்போம், அவ்வளோதான். அடுத்து இளிச்சவாய் பட்டம், ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம் தெரியும். அடுத்து இனிப்பை காட்டுதல், அவா உண்டாக்குதல். இது வந்து என்னென்னா ஒருத்தனுக்கு ஆசை உண்டாக்குறது, உனக்கு இது செய்கிறேன் அது செய்கிறேன் அப்படின்றது இனிப்பு காட்டுதல் அப்படின்ற பொருள் வரும். அடுத்து இன்னார் இனியார். இது பிரித்து பார்க்கணும். இன்னார் இனியார். இன்னார்னு நமக்கு தெரியும் பகைவர், இனியார்னா நண்பர். அடுத்த வார்த்தை இன்னார் இணையார். இது பாருங்கள், இது நான் வித்தியாசம் பாருங்க. இன்னார் இனியார், இன்னார் இணையார். இன்னார் இணையார்ன்றது இத்தன்மை உடையவர். இன்னார் இன்னார் அன்னார் இன்னார்னு சொல்லுவோம். அன்னார் இன்னார் அப்படின்னா இன்னார் எப்படிப்பட்டவங்க, இன்னார் எப்படிப்பட்டவங்கன்னு கேட்பாங்க. இன்னார் இணையார்னா இத்தன்மை உடையவர், இதுதான் பொருள். அடுத்து ஈ வரிசை போகிறோம். ஈ ஆடவில்லை, முகத்தில் ஈ ஆடலன்னு சொல்லுவாங்க, மிகுந்த கவலையாக இருக்கான்னு அர்த்தம். அடுத்து ஈட்டுக்கு ஈடு, ஈடுக்கு ஈடு, சரிக்கு சரியாக உனக்கு கொடுக்குறேன். அடுத்து ஈடு கட்டுதல், பிணை கொடுத்தல். அதாவது வீடு பத்திரத்தை வந்து ஈடு கட்டியிருக்கேன், பிணை அப்படின்றத பொருள் வந்து பிணை கொடுத்துருக்கேன், ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று கொடுக்குறது பிணை கொடுத்தல். ஈடு ஏறுதல், உய்வடைதல். நம்ம திருமந்திரத்தில் பார்த்துருப்போம். ஈடேறு மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வரும். உய்வடைய அதுதான் வழின்னு சொல்லிட்டு வரும், ஈடேறுதல். அடுத்து ஈரொட்டு. இங்கே இந்த வார்த்தையை பிரித்து பார்க்கணும். ஈர் ஒட்டு, ஈருன்னா இரண்டுன்னு அர்த்தம், ஒட்டுன்னா கூட்டுன்னு அர்த்தம். அப்போ இரண்டு பொருளின் கூட்டு அப்படின்றது வந்து இதுவோ அதுவான்னு தெரியாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் உறுதியின்மை. இதை நம்ம குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். அடுத்து ஈவிரக்கம். ஈவிரக்கம் தெரியும், மனக்கசிவு. ஈவிரக்கம் இல்லாமல் இருக்கா, மனக்கசிவு. ஈவு சோர்வு, சமய சமாயம். ஈவு சோர்வு, ஒரு சமயம் சோர்வாக இருக்கிறது, ஒரு சமயம் நல்லா இருக்கிறது, இது சமய சமாயம். இதான் உச்சி குளிர்தல். எனக்கு உச்சி குளிர்ந்துருச்சு அப்படின்னா மகிழ்வடைதல். உச்சி கூட்டுதல் நமக்கு தெரியும். உச்சி கூட்டுறது வெறுப்பு குறி காட்டுதல். அது வந்து வெறுப்பு வந்தால் தான் காட்டுவோம். ஆனால் நம்ம இப்போ எல்லாத்தையும் காமிச்சிட்ருக்கோம். உச்சி கூட்டுதல் வெறுப்பு குறி காட்டுதல். அடுத்து உடம்பெடுத்தல், பிறத்தல். அடுத்து இல்லைன்னா பிறத்தல், செயல் உடையன் ஆதல், செயல் உடையன் ஆதல், செயல் உடையன் ஆதல். உடம்பெடுத்தல், டக்குன்னு அடுத்த செயலுக்கு நான் ரெடி ஆகிட்டேன், நான் தயாராகிட்டேன்னு சொல்கிற மாதிரி. அடுத்து உடங்கையில், உடனே. நீங்கள் இந்த பொருளை கொடுத்தீங்கன்னா உடங்கையில் பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னா உடனே பணம் வாங்கிக்கலாம் அர்த்தம். உடன்போக்கு, நம்ம சங்க காலத்தில் உடன்போக்கு நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியத்தில் படிச்சிருப்போம். பெற்றோர் அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை, உடனுக்குடனே, அப்போதைக்கப்போது. உடன் ஒத்தவன், உடனொத்தவன், சமமானவன், உடனொத்தவன். அடுத்து உடும்பு நாக்கன், வஞ்சகன். இந்த உடும்பு நாக்கன் வஞ்சகன் ஏன் சொல்கிறோன்னா, உடும்புக்கு வந்து பிளவுபட்ட நாக்கு இருக்கும். அந்த பிளவுபட்ட நாக்கு வந்து இங்கிட்டு ஒன்று பேசும், இங்கிட்டு ஒன்று பேசும் அப்படின்ற பொருள் வந்து வஞ்சகன் சொல்லியிருக்காங்க. அடுத்து உடுமாற்று. இங்கே உடுன்றது வந்து நிலவை குறிக்கும், அடுத்து நட்சத்திரத்தை குறிக்கும், மேகத்தை குறிக்கும். இங்கே உடுன்றது வந்து உடையை குறிக்குது. உடுமாற்று, உடை மாற்றுகை, நடை பாவாடை.
அடுத்து உடைப்பீர் போடுதல், அகலத்தள்ளுதல். நம்ம வந்து வேண்டாத பொருளை ஸ்டோர் ரூமில் போடணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி அது உடைப்பீர் போடுதல்னா காயலாங்கடை, இப்போ இருக்க காயலாங்கடை, அங்கே பொருள் எல்லாத்தையும் உடச்சி வைக்க போகிறாங்க. அதுதான் உடைப்பீர் போடுதல்னா ஒரு பொருளை உடைக்கிறதுக்கு போடு. அந்த காலத்தில் வந்து வேண்டாத பொருளை அகலத்தள்ளு அப்படின்றதுக்காக உடைப்பீர் போடுதல், அகலத்தள்ளி வை, அது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறது தான். அடுத்து உடைப்படுத்தல், வெள்ளத்தால் கரையெழுதல். அடுத்து உட்கிடக்கை. உட்கிடக்கின்ற வந்து உள்ளே கிடக்கும் கருத்து, உள்ளே கிடக்கும் கருத்து, உட்கருத்து, அவ்வளோதான். உட்புகுதல் அது தெரியும், உள்ளே செல்லுதல், ஆழ்ந்து கவனித்தல். அடுத்து உண்டாயிருத்தல், அவங்க உண்டாயிருக்காங்க அப்படின்னா அவங்க சூழ் கொண்டிருத்தல் அப்படின்னு அர்த்தம். உண்டியற் புரட்டு, இது வந்து உண்டியல்ன்றது காசு இருக்கிற இடம், புரட்டுன்றது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்துவோம். பொய் புரட்டு பேசுகிறான் அப்படின்றது, பொய்ன்றது பொய் தெரியும், புரட்டுன்றது மோசம் பண்ணுறது, ஏமாத்துறது, இது வேணாம். அப்போ உண்டியற் புரட்டு அப்படின்னா பண மோசம். உதப்பி வாயன், எச்சில் தெறிக்க பேசுவான். இங்கே உதப்பின்றது வந்து தற்காலத்தில் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்னா, குதப்பி, குதப்புறான், குதப்பி வச்சுருக்கான்டா, இந்த குதப்பு வாயன் குதப்பி வச்சுருக்கான் அப்படின்றோம்ல, அதுதான். அப்போ ஒரு வாயில் குதப்பி வச்சுட்டு இப்போ வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு குதப்பி வச்சுட்டு பேசுகிறப்ப எச்சி தெறிக்கும். அதுதான் குதப்பின்றதான் இங்கே உதப்பின்னு இருக்குது. உதப்பி வாயன், எச்சில் தெறிக்க பேசுவோன். உதவாக்கட்டை, பயனற்றவன். நம்ம இந்த காலத்தில் இதை உதவாக்கரைன்னு கேள்விப்பட்டிருப்போம். உதவாக்கரை அப்படின்னா பயனற்றவன். அது வந்து உதவாக்கட்டை, உதவாக்கட்டைனா பயனற்றவன். உதறுகாலி, காலை இழுத்து நடப்பவன், காலை உதறி உதறி நடக்கிறது, இல்லைன்னா காலை இழுத்து நடக்கிறது, அவ்வளோதான். ஒப்பில்லா பேச்சு, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒப்பில்லா பண்டம் குப்பைக்கேன்னு சொல்லிட்டு. ஒப்பில்லா பேச்சு பயனற்ற ஒரு தேவையில்லாத பேச்சு அப்படின்றது. ஊங்கொட்டுதல், சம்மதித்தல், ஒப்புக்கொள்ளல். உயிர் விடுதல், உயிரை விட்டு பாடுபட்டோம், எக்ஸாமுக்காக உயிரை விட்டு நம்ம பாடுபட்டுட்டு இருக்கோம், அதுதான். மிக பாடுபடுதல் இல்லைன்னா இறத்தல். உரித்து வைத்தல், அவன் என்னுடைய பிள்ளை என்னை மாதிரியே உரித்து வைத்திருக்கு, அவருடைய பிள்ளையை அவரை மாதிரி உரித்து வைத்திருக்கு அப்படின்ற சொல்லுவோம்ல, அதுதான். அப்போ வெளிப்படுத்தி வைத்தல், நேரப்பாதல். உருக்குலைதல், முன்னுருவம் அழிதல். இந்த வார்த்தையை இப்போ கொஞ்சம் கவனிக்கணும். முன்னுருவம் அழிதல், உருக்குலைதல்னா முன்னுருவம் அழிகிறது, உள்ளே இருக்கிறது அழியாது, முன்னுருவம் மட்டும்தான் அழியும். இப்போ ஒரு நம்ம இரும்பை உருக்குறோன்னா இரும்பு வந்து அந்த வெளி உருவம் மட்டும்தான் மாறுதான், உள்ளே இருக்கிற இரும்பு மாறாது. அதுதான் முன்னுருவம் அழிதல், மேனி மெலிதல். உருட்டி போடுதல், பேச்சால் மருட்டி வெல்லுதல், அழித்து விடுதல். உருட்டி போடுதல், பேச்சால் மருட்டி வெல்லுதல், பேச்சால் ஒருத்தரை வெல்றது, இல்லைன்னா ஒருத்தரை அழிச்சிடுறது, இதுதான். ஸோ ஊவர்ஸ் வரையும் முடிச்சாச்சு. நாளைக்கு மீதியை பார்ப்போம். எல்லாம் நல்லா படிங்க. நன்றி.